ஹாய், இன்னைக்கு சில short sentences பற்றி பார்க்கலாமா? ஐ ஆம். ஐ ஆம் அப்படின்னா நான் அப்படின்னு meaning. I am exercising in the park. நான் பார்க்கில் எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன். I gave, நான் கொடுத்தேன். I gave him a pencil box. நான் ஒரு பென்சில் பாக்ஸ் அவன்கிட்ட கொடுத்தேன். Past tense. You go, நீ போ. You can go now. நீ இப்போது போ அப்படின்னு மீனிங். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வழக்கமாக சொல்கிற செயல்களில். I know, எனக்கு தெரியும். I know he will be successful. எனக்கு தெரியும் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. So ஆம் ஐ, நானும் அப்படித்தான். அதாவது மீ டூ அந்த மாதிரி. I am learning English, so am I. நான் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன், நானும் அப்படித்தான். So ஆம் ஐ இல்லைன்னா மீ டூ. I wrote, நான் எழுதினேன். பாஸ்ட்ல இருக்கு. I wrote this report. நான் இந்த ரிப்போர்ட்டை எழுதினேன். I wrote this letter. இந்த மாதிரி எழுதலாம். She drank, அவள் குடித்தாள். பாஸ்ட்ல இருக்கு. She drank a whole cup of milk. அவள் ஒரு முழு கப்பு பாலையும் குடித்தாள். டர்ன், சுழற்சி. Whose turn is it? அடுத்து யாரு அப்படின்னு கேட்போம்ல, அடுத்து யாருடைய சுழற்சி அப்படின்னு கேட்கறது. அடுத்து யாருடைய டர்ன் அப்படின்னு. ஹோல்ட் ஆன், பிடி. Can you hold this for me? நீங்க எனக்காக இதை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்கறது. ஹோல்ட் ஆன் அப்படின்னா பிடி. லிஃப்ட், தூக்கு. You cannot lift the piano. உன்னால இந்த பியானோவை தூக்க முடியாது. யாராவது சின்ன பையனை தூக்க முடியாதுன்னு சொல்லும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஐ டூ, நான் செய்கிறேன். Present tense. I do my homework. நான் என்னுடைய ஹோம்ஒர்க்கை செய்கிறேன். பாஸ்ட்லனா I did. Why not? ஏன் கூடாது? If you are so unhappy, why not leave? நீங்க ஹாப்பியா இல்லை, நீங்க ஏன் போகக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. எட், இதுவரை. She has not finished yet. அவள் இதுவரை ஃபினிஷ் பண்ணல எதையோ. சரியா? அது ஹோம்ஒர்க்காக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். புஷ், தள்ளு. Don't push me. என்னைய தள்ளாத. இல்லைன்னா அவனை தள்ளாத, அவளை தள்ளாத.
அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். It's me, நான் தான், இது நான் தான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இடங்கள்ல it's me அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். டியர் அப்படின்னா கிளியிறது. There was a tear in her dress. அவளோட ட்ரெஸ்ல கிளியல் இருந்துச்சு அப்படின்னு பாஸ்ட்ல சொல்றாங்க. டியர் அப்படின்னா கிளியிறது. இந்த டியருக்கு நிறைய மீனிங் இருக்கு. We went, நாங்கள் சென்றோம். We went to temple, நாங்கள் கோயிலுக்கு சென்றோம். பாஸ்ட்ல இருக்கு. Let's go அப்படின்னா போகலாம். Let's go to party, நம்ம பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றாக சேர்ந்து போற இடத்துக்கு let's go use பண்ணணும். ஐ ஓப்பன்ட் பாஸ்ட்ல இருக்கு. நான் திறந்தேன். I opened the window, நான் ஜன்னலை திறந்தேன். I opened the door, நான் கதவை திறந்தேன். ஹரி அப் அப்படின்னா சீக்கிரம். லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, hurry up, it's already late. அந்த மாதிரி இடங்கள்ல ஹரி அப் யூஸ் பண்ணலாம். ஸ்டெப்ட் அவுட் வெளியேறது. John just stepped out of the office. ஜானுங்கிறவங்க இப்பதான் ஆஃபீஸை விட்டு வெளியேறினாங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் you, அப்ப நீங்க இந்த மாதிரி எப்போ யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க அடுத்தவங்களை பார்த்து நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க, அப்ப you and you அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி சமயங்கள்ல யூஸ் பண்ணிக்கலாம். அஸ் யூஸ்வல் வழக்கம் போல். He arrived late as usual. அவன் வழக்கம் போல லேட்டா தான் வந்தான். பாஸ்ட்ல இருக்கு. இக்னோர் புறக்கணிக்கிறது. He ignored my call. அவன் என்னோட காலை புறக்கணிச்சிட்டான். இக்னோர்டு பாஸ்ட்ல இருக்கு, புறக்கணித்தான் அப்படின்னு மீனிங். Don't hit, ஹிட்னா அடிக்கிறது. Don't hit me, என்ன அடிக்காத, இல்ல அவனை அடிக்காத, அவளை அடிக்காத அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். Who came, யார் வந்தார்கள். யாராவது உங்க வீட்டுக்கு வரும்போது நீங்க உங்க ஃபேமிலிட்ட who came அப்படின்னு கேட்கலாம்ல, யார் வந்தார்கள். இதுக்கு எந்த சென்டென்ஸ் வேணாலும் எழுதிக்கலாம். ஸ்டே அவே, விலகி இருங்கள். Stay away from her, அவளிடம் இருந்து விலகி இருங்கள், இல்லைன்னா அவனிடமிருந்து விலகி இருங்கள், அந்த விஷயத்திலிருந்து விலகி இருங்கள். Do it now, இப்போதே செய்யுங்கள். ஏதாவது ஒரு செயலை நீங்க இப்போதே செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.